அனைவருக்கும் வணக்கம். சிவன்மலை உத்தரவு பெட்டியில் மாற்றப்பட்ட பொருளால் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யார் அந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சூரிய பகவான் பதினோராம் இடத்துல இருப்பதால் தூரதேச பயணங்களின் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டாகலாம். செலவுகள் அதிகரித்து பண பற்றாக்குறை ஏற்படும். அதே நேரத்தில் எப்படியாவது பண வரவு உங்களுக்கு இருக்கலாம். சந்திரனின் நகர்வு மிக சாதகமானதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வியாபாரம் விருத்தி அடையக்கூடியதாக இருக்கு. செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கார். அரசாங்க வேலைகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. காரிய தடைகள் ஏற்பட்டாலும் கவலைப்பட வேண்டாம். புதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. சுப காரியங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கு. வெளியூர் பயணங்களால் உங்களுக்கு பண விரயம் ஏற்படும். தெய்வ வழிபாட்டின் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டாகக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்காரு. மங்கள காரியங்கள் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ரிஷப ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்காரு. ஏதோ ஒரு காரணத்தினால பாதிக்கப்பட்டு மன நிம்மதி மீண்டும் கிடைக்கும். உறவினரிடத்துல இருந்த மனத்தாங்கல் நீங்கும். உத்தியோகத்துல இருப்பவர்கள் மேலதிகாரிகளின் பாராட்ட பெறுவாங்க. சந்திரனின் சஞ்சாரம் இந்த வாரத்துல அனுகூலமான பலன்களை தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய தொழிலுக்கு போட்டியாக விரோதிகள் தோன்றுவாங்க. குடும்பத்துல குழப்பங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. கவலைகளால் உங்களுடைய உடல் நலம் பாதிக்கப்படும். புதன் பதினோராம் இடத்துல இருப்பதால ஆரோக்கியத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரிஷபராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் ஒன்பதாவது இடத்துல அமர்ந்திருக்காரு. நண்பர்களுக்காக தேவையில்லாமல் செலவு செய்யாதீர்கள். அனாவசியமான கோபத்தின் மூலம் விரோதம் அதிகரிக்கும். மனைவியிடம் மனம் விட்டு பேசுங்கள். கடன் தொல்லை அதிகரிக்கும். சந்திரனின் நகர்வு ஏற்ற இறக்கமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. மனைவி பிள்ளைகளுக்காக தாராளமாக நகைகள் நீங்க வாங்கலாம். கட்டுமான தொழில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. பந்தயங்கள்ல வெற்றி பெறுவீங்க. புதன் பத்தாம் இடத்துல இருக்காரு. வேலை செய்கின்ற இடத்துல கெட்ட பெயர் வராமல் பார்த்து கொள்வது நல்லது. சிலருக்கு பெண்களால் பண செலவுகள் அதிகரிக்கும். குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. செய்கின்ற தொழில சின்ன ஒரு தேகம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. வேலை இடத்துல கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவும் நல்லது. கடகம் ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் எட்டாம் இடத்துல இருக்காரு. உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்க வேண்டும். உறவுகளை பேணுவதில் அக்கறை காட்டுங்கள். தேவையில்லாத விரோதங்கள் உண்டாகலாம். சந்திரனின் இடமாற்றங்கள் உங்களுடைய தொழிலில் ஏற்ற இறக்கமான பலன்களை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு.
செவ்வாய் பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. நண்பர்கள் தக்க சமயத்துல உங்களுக்கு உதவி செய்வாங்க. மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் உங்களுடைய குடும்பத்துல நடக்கும். விரோதிகளின் எதிர்ப்பு நடவடிக்கைகள் விலகக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு ராசிநாதன் ஏழாம் இடத்துல இருக்காரு. பணத்தட்டுப்பாடு காரணமாக தடுமாற்றம் அடைவீங்க. குடும்பத்துல ஒருவருக்கொருவர் மருத்துவ செலவு செய்ய வேண்டி வரும். சந்திரனின் சஞ்சாரங்கள் உங்களுடைய தொழிலுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. செவ்வாய் பதினோராம் இடத்துல இருக்காரு. அக்கறையோடு தங்க நகைகளை நீங்க வாங்குவீங்க. மனைவி மக்களால் மகிழ்ச்சி அடைவீங்க. புதன் எட்டாம் இடத்துல இருக்காரு. எதிர்ப்பை காட்டியவர்கள் உரிய நேரத்துல உதவி செய்வாங்க. கடன் தொல்லைகள் நீங்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பண வரவு அதிகரிக்கும். குரு பத்தாம் இடத்துல இருக்காரு. எந்த காரணம் கொண்டும் அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காதீங்க. கன்னிராசியில பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு சூரியன் ஆறாம் இடத்துல இருப்பதால தந்தையார் ஆரோக்கியத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்த உதவி உங்களுக்கு கிடைக்க தாமதமாகும். புது நண்பர்களால் உங்களுடைய தொழிலுக்கு தேவையான நன்மை உண்டாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்காரு. தன்னை விட தாழ்ந்த ஒருவரிடத்துல கீழ்ப்படிந்து நடக்க நேரிடலாம். உங்களுக்கு எதிரானவர்களின் பலம் கூடும். மனசஞ்சலம் அதிகமாகி தூக்கம் கெடும். புதன் ஏழாம் இடத்துல இருக்காரு. உத்தியோகம் பார்க்கும் இடத்துல உயர்வு உண்டாகக்கூடியதாக இருக்கு. குடும்பத்துல சுப காரியங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கு. குரு பகவான் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. அரசாங்க வேலைகள் தடையில்லாமல் நடக்கும். தொழில்ல ஒரு நல்ல ஆதாயம் கிடைக்கும். சுக்கிரன் ஏழாம் இடத்துல அமர்ந்திருப்பதால கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்காரு. காரிய தடைகளை தாண்டி நீங்க வருவீங்க. மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி பெறுவீங்க. சந்திரனின் சஞ்சாரங்கள் அவ்வளவு சாதகமானதாக இல்லை. செவ்வாய் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. நண்பர்களும் விரோதியாக மாறுவாங்க. தேவையில்லாத அலைச்சல், பொருள் செலவு உண்டாகும். வியாபாரம் உங்களுக்கு மந்தமாக நடக்கும். புதன் ஆறாம் இடத்துல இருக்காரு. உறவினர்களின் ஆதரவு இருக்காது. உறவை பேணுவதில் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். மனக்கவலைக்கு மருந்து தேடுவீங்க. தொழில் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்வீங்க. சுக்கிரன் ஆறாம் இடத்துல இருக்காரு. விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் நான்காம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்துல வியூகங்களை வகுக்கக்கூடியதாக இருக்கு. மற்றவர்கள் பொறாமைப்படும் அளவுக்கு உங்களுடைய தொழிலை நீங்க நடத்துவீங்க. சந்திர பகவான் உங்களுடைய தொழிலுக்கு உதவியாக இருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. புதன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. ஏக்கத்தோடு இருந்தவர்களுக்கு மக்கள் பேரு உண்டாகக்கூடியதாக இருக்கு. தடைப்பட்ட காரியங்கள் கைகூடி வரும். பந்தயங்கள்ல அமோக வெற்றி உங்களுக்கு கிடைக்கலாம். குரு ஏழாம் இடத்துல இருக்காரு. தள்ளி போன திருமணம் சிறப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பொருளாதாரத்துல அபிவிருத்தி உண்டாகலாம். வெளியூர் பயணங்கள் நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. நம்பிக்கையுடன் செய்த காரியத்துல ஏமாற்றம் ஏற்படலாம். சனி நான்காம் இடத்துல இருக்காரு. விரோதிகள் வீழ்ந்து போவாங்க. வியாபாரம் வெற்றிகரமாக நடக்கும். ராகு ஐந்தாம் இடத்துல இருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. பணத்தட்டுப்பாடு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். வெளியூர் பயணங்கள்ல சில விலக்குகள் உங்களுக்கு நல்லதாக இருக்கு. சந்திரன் உங்களுடைய தொழிலுக்கு நன்மையே தருவார் அப்படின்னு சொல்லப்படுது. வசீகரமான பேச்சால் வாடிக்கையாளரை நீங்க பெருக்குவீங்க. செவ்வாய் ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. எதிர்பாராத வகையில உங்களுக்கு வருத்தங்கள் நிகழ்ச்சிகள் நடக்கலாம். குடும்பத்துல பிடிவாதத்தை காட்டாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. புதன் நான்காம் இடத்துல இருக்காரு. துணிந்து எந்த ஒரு காரியமும் நீங்க செய்ய வேண்டும். காதலில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேலதிகாரிகள் அனுசரணையாக நடப்பாங்க. மருத்துவ செலவுகள் உங்களுக்கு கைமீறி போகக்கூடியதாக இருக்கு. சுக்கிரன் உங்களுக்கு நான்காம் இடத்துல இருக்காரு. சுயநலமாக எந்த ஒரு காரியமும் செய்யாமல் இருப்பது நல்லது. மகரம் ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. சகோதர சகோதரிகளால் பண விரயம் ஏற்படும். உங்களுடைய வார்த்தையை குடும்பத்தில் உள்ளவர்கள் புரிந்து கொள்ள மாட்டாங்க. வீண் வம்புகள் ஏற்படாமல் எச்சரிக்கையாக இருங்கள். செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்காரு. வேலை இடத்துல அவ்வளவு சிறப்பாக இருக்காது. உங்களுக்கு எதிரான விரோதிகள் சுறுசுறுப்பாக இயங்குவாங்க. குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருப்பதால வியாபாரம் அவ்வளவு உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. பண தட்டுப்பாடு உங்களுக்கு சிரமப்படுத்தும். உங்களுடைய வார்த்தைகளை வீசி கெட்ட பெயரை நீங்க சம்பாதிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மனக்கவலைகள் அதிகரித்து உடல் சோர்வு உண்டாகக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பண செலவுகள், பொருள் இழப்புகள் உண்டாகும். ராகு மூன்றாம் இடத்துல இருக்காரு. பணம் உங்களுடைய கையில் தங்காது. புது மனிதர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கேது ஒன்பதாவது இடத்துல இருப்பதால நீங்க கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கும்பம் ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. இந்த காலகட்டத்துல நண்பர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கலாம். விரோதமாக இருந்தவர்கள் நட்பு பாராட்டி நல்ல ஒரு காரியங்களை செய்வாங்க. பொருள் சேர்க்கை உண்டாகி மன நிம்மதி அடைவீங்க. செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். புதிய ஆதரவு ஒற்று வியாபாரத்தை நீங்க பெருக்குவீங்க. இல்லத்துல வெளியிலும் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். புதன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. அந்நிய பெண்கள் விஷயத்துல எச்சரிக்கை தேவை. குரு பகவான் நான்காம் இடத்துல இருக்காரு. விரோதிகளின் சூழ்ச்சிகள் மாயமாக மறைந்து போகும். பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மீனம் ராசியில பிறந்தவர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. அரசாங்க காரியங்கள்ல எச்சரிக்கையாக இருங்கள். அதிகாரிகளின் தொல்லைகள் உங்களுக்கு உண்டாகலாம். வீண் அலைச்சலால் பண விரயம் ஏற்படும். வெளியில அதிக சிரமங்கள் இருந்தாலும் குடும்பத்துல உதவியும் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்காரு. அலுவலக சுமை காரணமாக நேரத்திற்கு சாப்பிட இயலாது.
ஆன்லைன் சூதாட்டம் ஆகவே ஆகாது. புதன் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. மறைமுக எதிர்ப்புகள் மறைந்து போகும். வியாபாரத்துல ஏற்றமான ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். குரு பகவான் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. உடல் ஆரோக்கியத்துல எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.